புதுச்சேரியில் சர்வதேச தரத்தில் கல்வி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை mahayudham மேதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் தமிழின மீட்சிக்கு அயராது பாடுபடுவேன். தமிழை எங்கும் வாழ வைப்போம், தமிழனை எப்போதும் ஆள வைப்போம். மாநிலங்கள் அனைத்திற்கும் தன்னுரிமை, தேசிய இனங்களின் பிறப்புரிமை. அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து நிச்சயம் போராடி பெற்றுத்தருவோம். புதுச்சேரியை இதர மாநிலங்கள் மற்றும் நாடுகள் ஈர்க்கும் வகையில் மிக சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றி அமைப்போம். ஊழல் மற்றும் கையூட்டை முற்றிலும் ஒழிப்போம். அமைப்பு தொழிலாளர், அமைப்பு சாரா தொழிலாளர் என்ற வேறுபாட்டை அகற்றி மக்களின் வாழ்வுரிமையை நிலைநாட்டுவோம். மருத்துவ வசதி அளிப்பதை அடிப்படையாக உரிமையாக்குவோம். அனைத்து மருத்துவ வசதிகளும் அடித்தட்டு மக்களுக்கும் கிடைக்க செய்வோம். கல்வி என்பது நமது பிறப்புரிமை. நாம் தமிழர் ஆட்சி அமைத்தால் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை உலக தரத்தில் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க செய்வோம்.